يا نبي سلام عليك، يا رسول سلام عليك، يا حبيب سلام عليك، صلوات الله عليك.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். Malaysia வில் உள்ள இந்திய முஸ்லிம் அமைப்புகள், மதரசா மற்றும் பள்ளிவாசல் ஏற்பாட்டில் இன்ஷா அல்லாஹ் மஸ்ஜித் இந்தியா வளாகத்தில் ஐந்து செப்டம்பர், அதாவது பன்னிரெண்டு பன்னிரெண்டு ரபியுல் அவ்வல் அன்றைக்கின்று ஜும்மா தொழுகைக்கு பின்பு மாபெரும் மீலாத் விழா ஊர்வலம் நடைபெற இருக்கின்றது. அதில் அனைவரும் திரளாக வருகை புரிந்து சிறப்பிக்குமாறு ஏற்பாட்டுக்குழு சார்பில் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் இது வந்து ஏறக்குறைய ஜும்மா தொழுததோடு ரெண்டு மணிக்கு வந்து சரியாக ஆரம்பிக்கப்படும். ஆகையினால் வந்து ஜும்மாவுக்கு மஸ்ஜித் இந்தியாவுக்கு எல்லோரும் வந்து ஜும்மா அங்கே நம்ம தொழுதுட்டு நம்ம இன்ஷா அல்லாஹ் ஊர்வலத்தில் கலந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அதே மாதிரி மதிய உணவு வந்து அங்கேயே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. எல்லோரும் திரளாக வருகை புரிந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புகழ் பாடி சிறப்பிக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். அதாவது ஏறக்குறைய ஒரு ஐயாயிரம் பேர் கலந்து அதை சிறப்பிக்குமாறு நான் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். பத்தாவது பத்தாவது முறையாக நம்ம ஏற்பாடு செய்திருக்கின்றோம்.
நீங்கள் மஸ்ஜித் இடத்த தேர்ந்தெடுத்த காரணம் என்ன?
அங்கே வந்து நம்ம பொதுவாக வந்து மஸ்ஜித் இந்தியா வந்து இந்திய முஸ்லீம் மக்கள் வந்து கூடும் இடம். அதனால் வந்து அந்த இடத்துல வந்து நம்ம செஞ்சால் சிறப்பாக இருக்கும்னு நம்ம கருதி அங்கே ஏற்பாடு செய்கிறோம். பொதுவாக வந்து மஸ்ஜித் இந்தியாவுக்கு வந்து நம்ம எல்ஆர்டியோடைய வசதியெல்லாம் இருக்குது. மஸ்ஜித் ஜாமியில் வந்து இறங்குனாங்கன்னா அழகாக பள்ளிவாசலுக்கு வந்துடலாம். அப்போ வந்து பார்க்கிங் பிரச்சனையோ டிராஃபிக் பிரச்சனையோ இருக்காது. அதனால் வந்து நீங்கள் பொது டிரான்ஸ்போர்ட்டை யூஸ் பண்ணலாம். அதே சமயத்தில் வந்து காவல்துறை மற்றும் டிபிகேலுடைய ஆதரவு தான் நம்ம செய்கிறோம். அவங்களுடைய கண்ட்ரோல் அங்கே இருக்கும். அதனால் வந்து எந்த விதமான சிரமமும் இல்லாமல் மக்களுக்கு இலகுவான முறையில் தான் ஏற்பாடு செய்கிறோம் இன்ஷா அல்லாஹ். இப்போ உதாரணத்துக்கு வந்து சில மதரசாக்கள் பள்ளிவாசலில் வந்து ஏறக்குறைய ஒரு நாற்பது பேர் இருக்காங்க அப்படின்னா நம்ம பஸ்ஸு சர்வீஸ் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கின்றோம். அதாவது மினிமம் நாற்பது பேர் அப்படின்னா நம்ம ஒரு பஸ்ஸு கொடுக்கறதுக்கு நம்ம தயாராக இருக்கின்றோம். இது வந்து நம்ம பத்தாவது முறையாக தொடர்ந்து நடத்தி நடத்தி கொண்டிருக்கின்றோம். இது வந்து ஒரே நோக்கம் வந்து நம்ம ரஹமத்துல் ஆலமீன் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் புகழ் பாடி நம்ம மக்கள் எல்லாம் திரளாக கூடி நம்ம ஒற்றுமையோடு அந்த மஜ்லிஸை நடத்தணும். அதனால் இது வந்து எல்லோரும் வந்து கலந்து சிறப்பிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.